அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரக்காத்துஹு. உணவு ஓர் அருட்கொடை. அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சாப்பிட்டு முடித்த பின் தமது உணவு விரிப்பை எடுக்கும்போது அதிகமான தூய்மையான வளமிக்க எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே உரியது. யா அல்லாஹ், இப்புகழ் முற்றுப்பெறாதது, கைவிடப்படக்கூடாதது, தவிர்க்க முடியாததுமாகும் என்று புகழ்வார்கள். இந்த செய்தி ஸஹீஹு திர்மிதி என்ற நூலிலே 3, 4, 5, 6 என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. வேதமறை குர்ஆனிலே அல்லாஹ் உணவை குறித்து சொல்கின்ற போது, மனிதன் தன் உணவின் பக்கம் அது எவ்வாறு பெறப்படுகிறது என்பதை சிந்தித்து பார்க்கட்டும். தனக்கு வழங்கப்படுகின்ற அந்த உணவு எவ்வாறு கிடைக்கிறது என்பது குறித்து சிந்திக்க வேண்டும். அல்லாஹ் மனித சமுதாயத்தை படைத்து மனித சமூகம் இவ்வுலகத்திலே சந்தோஷமாக வாழ நிறைய அருட்கொடைகளை வாரி வழங்கியுள்ளான். அவன் வழங்கியிருக்கின்ற அருட்கொடைகளிலே அடிப்படையானதும் மனிதன் உயிர் வாழ அவசியமானதுமான உணவையும் அல்லாஹ் படைத்திருக்கிறான். அந்த உணவுகளையும் கூட பல்வேறு உணவு வகைகளாக பல சுவைகளில், பல நிறங்களில், பல்வேறு பருவ காலங்களில் மனிதன் ருசித்து சந்தோஷமாக தானியங்களையும் தாவரங்களையும் கனிகளையும் சாப்பிடுவதற்காக வேண்டி படைத்திருக்கிறார். படரவிடப்படாத தோட்டங்களையும் பேரீச்சை மரங்களையும் மாறுபட்ட உணவான தானியங்களையும் தோற்றத்தில் ஒன்றுபட்டும் தன்மையில் வேறுபட்டும் உள்ள மாதுளை மற்றும் ஒலிவ மரங்களையும் அவனே படைத்தான். அவை பலன் தரும்போது அதன் பலனை நீங்கள் சாப்பிடுங்கள். அதை அறுவடை செய்யும் நாளில் அதற்குரிய கடமையை வழங்கிவிடுங்கள். வீண் விரயம் செய்யாதீர்கள். வீண் விரயம் செய்வோரை அல்லாஹ் நேசிக்க மாட்டான். அல் குர்ஆன் அத்தியாயம் 6, சூரத்துல் அன்ஆம் வசனம் 141 தெளிவுபடுத்தியிருக்கிறான்.
பல்வேறு வகையான உணவுகளை குறித்து இந்த வசனம் மிக தெளிவாக எடுத்து பேசுகிறது. பூமியில் அருகருகில் அமைந்த பல பகுதிகள் உள்ளன. திராட்சை தோட்டங்களும் பயிர்களும் கிளைகளுடையதும் கிளைகளே இல்லாததுமான பேரீச்சை மரங்களும் உள்ளன. ஒரே தண்ணீர் தான் அவற்றுக்கு பாய்ச்சப்படுகிறது, புகற்றப்படுகிறது. இவ்வாறு இருந்தும் சுவையில் ஒன்றை விட மற்றொன்றை சிறந்ததாக்கியுள்ளோம். விளங்கும் சமுதாயத்திற்கு இதில் பல சான்றுகள் உள்ளன. அல் குர்ஆன் அத்தியாயம் 13 சூரத்துர் ரஅத் வசனம் 4 இந்த செய்தி தெளிவுபடுத்தப்பட்டிருக்கிறது. மனித சமுதாயத்தை படைத்த அல்லாஹ் மனிதன் ஒரே விதமான உணவை உண்ணாமல் இறைச்சியையும் உண்டு மகிழும் பொருட்டு அதை செரிக்கும் விதமாக உடல் அமைப்பை கொண்டு மனிதனை படைத்துள்ளான். அல் குர்ஆன் சூரத்துல் அபசா வசனம் 24 தெளிவுபடுத்தப்பட்டிருக்கிறது. கடலிலே இருந்து பசுமையான இறைச்சியை நீங்கள் உண்பதற்காகவும் அணிந்து கொள்ளும் நகையை நீங்கள் அதில் இருந்து வெளிப்படுத்திடவும் அவனது அருளை தேடவும் நீங்கள் நன்றி செலுத்திடவும் கடலை உங்களுக்கு அவனே பயன்படச் செய்தான். அல் குர்ஆன் அத்தியாயம் 16 சூரத்துன் நஹல் வசனம் 14 மனிதர்களுக்கு கிடைக்கக்கூடிய கடல்வாழ் உணவு குறித்து, கடல் உணவுகளை குறித்து தெளிவுபடுத்துகின்றான். தாவரங்களாக இருக்கட்டும், மற்ற கனிகளாக இருக்கட்டும், கடலிலே கிடைக்கக்கூடிய உணவாக இருக்கட்டும், இவை யாவுமே மனிதர்களுக்கு வெவ்வேறு விதமான சுவையை தரக்கூடிய வகையிலே நாம் வழங்கியிருக்கின்றோம் என்று அல்லாஹ் குறிப்பிடுகிறான். அப்படிப்பட்ட அந்த உணவு என்கின்ற அருட்கொடைக்கு உரிய நன்றியை தெரிவிக்கக்கூடிய நல்லோர்களாக நம்மையும் நம் சந்ததிகளையும் அல்லாஹ் ஆக்கி தந்தல் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.